சாமியிட்ட வந்து பேரம் பேசுவாங்கள்ல, அது மாதிரி மனசுக்குள்ளே பேரம் பேசிட்டு வந்த தெய்வம் யாருன்னா எங்கள் ஊரில் ஆனைமலையில் masani amman இருக்கு. அங்கே போய் உட்காந்து, அத்தா நான் மெட்ராஸ் போகிறேன், அங்கே போய் ஒரு ரூபா சம்பாரிச்சுன்னா உனக்கு எட்டனா எனக்கு எட்டனா, எட்டனா சம்பாரிச்சுன்னா உனக்கு நாலனா எனக்கு நாலனா ஷேர் ஓகே அப்படின்னு சொல்லி போட்டு குலுக்கி போட்டாங்க.
ஷேரு.
போய் எடுக்கிறேன், குங்குமம் வந்துருச்சு. ஐயோ ஆத்தா, நான் உனக்கு கண்டிப்பாக காசு காணிக்கை பிரித்து கொடுத்துருவேன், நான் சும்மா வாய்க்கெல்லாம் சொல்லலை, ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு ரூபா வருமானத்தை கொடுத்துடணும், இன்னொரு டைம் குலுக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு திரும்பி போட்டால் விபூதி வந்துச்சு. ரொம்ப நம்பிக்கையோட விபூதி எடுத்துகிட்டு நெத்தியில் வச்சுட்டு, நீ நகை நட்டெல்லாம் போட்டு வந்து கையில் வந்து வேலோட வந்துட்டு உனக்கு சொல்லுமா?
அன்பே சிவம்.
மனுஷன்தான் சார், மனுஷன்தான் உதவுவான்.
ம்.
நான் அன்றைக்கி வந்து ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் படுத்துட்டு இருக்கிறப்போ ரோட்டு தண்ணி அடிச்சுட்டு போகிறப்போ மூஞ்சில சேரோட கிடந்தேன். அப்போ ஒரு பெயிண்ட் அடிக்கிறவன் எனக்கு 5 ரூபா கொடுத்தான் தெரியுமா, அவன் தான் சார் சாமி.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நடிகர் திரு கொட்டாச்சி அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அருமை சார்.
நம்ம உங்கள் சினிமா பயணத்தை பற்றி விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா சார்?
நிறைய இருக்குது சார், நிறைய இருக்குது கடவுள் நம்பிக்கை.
ம். உங்கள் இஷ்ட தெய்வம் யார்?
நான் என்னுடைய சிவன் தான் சார்.
ம்.
என்னோட ரொம்ப இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி நான் வந்து சிவனை தான் வந்து வழிபடுவேன்.
ம்.
நான் வந்து முதல் முதலாக நான் வந்து வணங்கி வேண்டி ஒரு என்ன சொல்லுவாங்க, சாமியிட்ட வந்து பேரம் பேசுவாங்கள்ல, அது மாதிரி மனசுக்குள்ளே பேரம் பேசிட்டு வந்த தெய்வம் யாருன்னா எங்கள் ஊரில் ஆனைமலையில் masani amman இருக்கு. masani amman கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சாமி படுத்திருக்கும்ல, அங்கே போய் உட்காந்து, அத்தா நான் மெட்ராஸ் போகிறேன், அங்கே போய் ஒரு ரூபா சம்பாரிச்சுன்னா உனக்கு எட்டனா எனக்கு எட்டனா, எட்டனா சம்பாரிச்சுன்னா உனக்கு நாலனா எனக்கு நாலனா ஷேர் ஓகே அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பூ போட்டு கேட்பாங்க.
ம். ஷேரு.
நிறையா குங்குமம் விபூதி எல்லாம் ஒரு கூடையில் போட்டு குலுக்கி கொட்டுவாங்க.
ம்.
விபூதி வந்துருச்சுன்னா மெட்ராஸ் கிளம்புன்னு அர்த்தம், குங்குமம் வந்துருச்சுன்னா இங்கேயே இருன்னு அர்த்தம். குலுக்கி போட்டாங்க. போய் எடுக்கிறேன், குங்குமம் வந்துருச்சு. ஐயோ ஆத்தா, நான் உனக்கு கண்டிப்பாக காசு காணிக்கை பிரித்து கொடுத்துருவேன், நான் சும்மா வாய்க்கெல்லாம் சொல்லலை, ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு ரூபா வருமானத்தை கொடுத்துடணும், இன்னொரு டைம் குலுக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு திரும்பி போட்டால் விபூதி வந்துச்சு. ரொம்ப நம்பிக்கையோட விபூதி எடுத்துகிட்டு நெத்தியில் வச்சுட்டு மறாத நாள் வண்டி ஏறினவன் தான் சார். வந்து அதே மாதிரி நடிக்கிறப்போ எனக்கு கையில் எனக்குன்னு ரூபாயின்னு சொல்லி நான் சம்பாரித்த முதல் காசுலேருந்து நாலண்ணா நான் எடுத்து வச்சேன் சார். நாலண்ணா எடுத்து வச்சு என் வீட்டில் வந்து ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நாலண்ணா நிறைய சேர்த்துனேன். நிறையா காசு சேர்ந்துருச்சு.
விஜயகாந்த் சார் படம் தவசின்னு ஒரு படத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க. போனேன். அந்த படத்தை வந்து எங்கள் ஊர்லேயே நடக்குது, பொள்ளாச்சியில் சேத்துமலையில் ஷூட்டிங்கு. போயிட்டேன். போனேன், டைரக்டர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப ரசித்தார். நிறையா படங்கள் என்னோட பார்த்துருப்பார் போட்டிருக்கு. நல்லா ஆக்டிவாக. எனக்கு வந்து எப்படின்னா, எனக்கு நல்ல ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரே ஒரு நல்ல ஒரு நடிகர் யாருன்னா நாகேஷ் சார். எனக்கு அவரோட ஸ்க்ரீனில் பார்த்தா அவரை எப்படி எல்லாம் ரசிக்கிறாங்களோ, அவர் என்ன அவருக்கு எந்த மாதிரி மக்களோட அவர் மேலே வச்சுருக்க மனநிலை இருக்குல்ல. ஒரு நடிகர்னால் அவங்க நினச்சிட்டு நம்மளை இப்படியெல்லாம் அவர் சூப்பர்ப்பா, அவர் நல்ல கேரக்டர்ப்பா, அவர் இப்படி பண்ணுவார்ப்பா, திறமைசாலிப்பான்ட்டு ஒரு அந்த நடிகர் மேலே ஒரு அபிப்பிராயம் வந்து மக்கள்கிட்ட இருக்குல்ல, அந்த மாதிரி அபிப்பிராயம் நம்ம மேலே வரணுங்கிற ஆசை எனக்கு இருக்கும். நாம் நடிச்சோம்னாலும் சரி, நம்ம திறமைசாலி பேசணும், எல்லாத்துலேயுமே நம்மளை அந்த ஸ்தானத்தில் வச்சு நம்மளை பார்க்கணும் எல்லாருமே அப்படின்னு நினச்சிட்டு அதே மாதிரியே சில விஷயங்கள் எல்லாமே நடிப்புக்கு முதல்ல நடிப்புக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விஷயமும் பண்ணுவேன். அது நான் 4 மணியா, 3 மணியா, 2 மணியா, எப்போ கூப்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு படத்துக்கு ஷூட்டிங் நான் கிளம்பி எப்படி போனேனோ அப்படியே தான் நான் கிளம்பி போவேன். அது 100 படமாக இருந்தாலும் சரி, 200 படமாக இருந்தாலும் சரி, ஷூட்டிங் கொட்டாச்சு அப்படின்னாங்கன்னா முதல் படத்துக்கு நான் எப்படி காலையில் எழுந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக ஏய் அப்படின்ட்டு போனேனோ அதே 100 நாள் 200 நாள் படமாக இருந்தாலும் நான் அப்படி தான் ஓடுவேன். அந்த மாதிரி தான் சார் அந்த படத்துக்கு நான் போயிருந்தேன். ஒரு காடு, அந்த இடத்துல உட்காந்துருக்கோம். டைரக்டரோட உட்காந்து மண்ணில் விளையாண்டுட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிட்டு, நல்ல கேரக்டர் கொட்டாச்சி விட்டாதீங்க, சூப்பராக பண்ணுங்கள், உங்கள் படம்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப ரசிப்பு நான், நல்லாயிருக்கும் அது அப்படி இப்படின்னு பாரு நல்லா சொன்னேன். இதுதான் சார் நம்ம ஊர், இங்கே தான் எனக்கு முதல் முதல் நான் இவ்வளோ காலம் கழித்து என் ஊரில் நடிக்கிற படத்துக்கு கூப்பிட்டு வந்துருக்கீங்களே, அதுக்கே எனக்கு பெரிய இது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்படியா ஏய் பரவாயில்லையே அப்படின்னு நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம். இப்போ விஜயகாந்த் சாரெல்லாம் வந்தாங்க. நல்லா உட்காந்தா விஜயகாந்த் சாரை போய் வணக்கம் போட்டேன். ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேங்க சார். என்ன ஊர் நீங்கள்? இந்த ஊர் சார். போய் படுறா, உங்கள் ஊர்லேயே வந்து ஜாலியாக நடிக்கிறீங்க அப்படின்னாரு. சந்தோஷம், ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹேப்பி அப்படியெல்லாம் இருந்தேன். இப்போ வடிவேல் சார் எல்லாமே வந்துட்டாங்க. பொன்னம்பலம் ஜெயிலேருந்து வருவாப்பில், நாங்கள்லாம் மாலை போடுறதுக்கு வருவோம்ல, டண்டனுக்கு நான் மட்டும் இப்படியே நடந்து வருவேன். இந்த மாலை போடுற சீன் இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சுது. வடிவேல் சார் அந்த இடத்துல வந்து கீழே கேமரா வச்சுருந்தாங்க. அப்போ கேட்டார், தெரியுதா கேமரா அப்படின்னாரு. அவருக்கு தெரியும் இல்லை நான் வந்து விவேக் சார் கூட நடிச்சிட்ருக்கிறேன்றது. இப்படி நின்றுருந்தார். தெரியுதா அப்படின்னாரு. ஆ தெரியுது சார் அப்படின்னேன். அப்படி சரியா சரி சரி தெரியுது அப்படின்ட்டு விட்டார். கரெக்டாக ஆக்ஷன் சொல்லி கேமரா இது பண்ணுறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இல்லை, அவர் ஃபுல்லாக ஓவர்லாப் பண்ணியிருக்காங்க, நான் மறைஞ்சிருக்கேன். எப்படி இப்படின்ட்டு அதுக்கும் வர இந்த சரி, அப்போ எனக்கே தெரிஞ்சிருச்சு, நம்ம எவ்வளோ தான் முட்டி மோதி முன்னால் நின்று நடித்தாலும் கூட வராது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது.
வராது.
அப்புறம் சில உள்ளுக்குள்ளேயே அவங்களும் நிறையா பேசியிருக்காங்க போல் இருக்கு. டைரக்டர் ஈவினிங்கை கூப்பிட்டு, கொட்டாச்சி எத்தனை நாள் உங்களுக்கு பேசியிருக்கிறாங்க அப்படின்னாரு. 4 நாள் பேசியிருக்காங்க சார். அப்படியா, மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் சூப்பராக ஒன்று பண்ணுவோம் அப்படின்னாரு அவங்கள. ஏன் சார், என்ன சார் அப்படின்னா, நான் எதுக்கு இப்போ அதெல்லாம் அப்படின்ட்டு, சரி சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போய்ட்டு மேனேஜர் வந்து, கொட்டாச்சி உங்களுக்கு 4 நாள் பேமெண்ட்டும் தர சொல்லிட்டாங்க, 4 நாள் பேமெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. ஏன் சார், நான் தான் நடிக்கல சார். பரவாயில்ல, நீங்கள் நான் இது வந்தால் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்திருப்பீங்க. அப்போ கம்மி சம்பளம் தான், 3000 என்னமோ தான் ஒரு நாளைக்கு 3000 ரூபாய், 4 நாளைக்கு வந்து 12,000 ரூபா அந்த மாதிரி காசு கொடுத்துட்டாங்க. நான் வாங்கிட்டு நேராக ரூமுக்கு போய் நான் ஆசை வேண்டிட்டு வந்தேன்ல மாசாணியாத்தாட்ட, நான் பொள்ளாச்சி ஷூட்டிங்கிறப்பவே அந்த காசெல்லாம் எடுத்து ஒரு மஞ்சள் துண்டுலெல்லாம் கட்டி எல்லாம் கொண்டு வந்திருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன ரூம் இங்கே இருந்தார். அவர் ஃபோன் பண்ணி வர சொல்லி அவரை கூப்பிட்டு masani amman கோயிலில் போய் அந்த காசெல்லாம் உண்டியில் இங்கே வா தாத்தா, நான் உங்கள்கிட்ட போன மாதிரியே, ஆமாம் போன மாதிரியே நான் வாங்கிட்டு, நான் இது வரைக்கும் நான் சம்பாதிச்ச காசில் எல்லாத்துலேயுமே நான்லாம் எடுத்து வச்சுருக்கேன், உனக்கு கொடுத்துட்டு எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று ஃபுல் அண்ட் ஃபுல்லு கால் வரைக்கும் ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு ஒரு புடவை வாங்கி போட்டுட்டு சாமி கும்பிட்டு திரும்பவும் அங்கேருந்து என்னோடய பயணம் தொடங்குச்சு.
காணிக்கையை செலுத்திட்டீங்க.
வந்தோடனே விஜய் சார் படங்கள் ஃபுல்லாக அவர் கூட படங்கள் நிறைய எனக்கு அமைஞ்சது. நான் இது வரைக்கும் நான் எல்லா ஹீரோ கூடங்களும் வந்து நடிச்சிருந்தாலும், நிறையா ஹீரோ கூட வந்து பயணிச்சிருந்தாலும் 1 2 தான் இருக்கும். விஜய் சார் கூட மட்டும்தான் 7 8 படம் 10 படத்துக்கு பக்கம் அவரோட படங்கள் மட்டும் நிறையா பண்ணியிருக்கிற கணக்கில் அவர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்ல, அது மாதிரி எனக்கு வந்து ஒரு 2-3 நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னா இப்போ பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரினா அங்கே போய் உனக்கு என்னடா நல்ல விஷயம் நடந்ததுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சிவனாலயம் தான் நான் சொல்லுவேன்.
அங்கே அடிக்கடி போவீங்க?
இல்லை, என்னோடய பொண்ணோட படம் வந்து மாமனிதன் ஆடியோ லான்ச் அங்கே நடந்துச்சு.
ம். ம்.
மாமனிதன் ஆடியோ லான்ச் அங்கே நடக்கிறப்போ அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன். அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற ப்ரொடியூசர் தான் நம்ம படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு சார்.
நீங்கள் சொன்னீங்க என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக நடந்ததெல்லாம் சாமிக்கிட்டேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சில பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளே இல்லைன்னுலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க நம்பிக்கை தான் சார். ஏதோ ஒன்று நம்பணுமில்ல சார். வீட்டில் வந்து நம்மளை வந்து ஒரு விஷயம் சொல்லி அனுப்புகிறாங்க, நம்ம பண்ணுவோம்னு சொல்லி போட்டு அவங்க நம்புகிறாங்க. ஏன் அதை சொல்கிறாங்க? நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறாங்கல்ல அவங்க. அதே மாதிரி நாம் நம்பணும் ஏதோ ஒரு விஷயத்த. எதுவுமே இல்லாமல் மொட்டைக்கட்டையாக நம்ம சுற்றி இது பண்ணுறது எது சார்? அது எதுவுமே இல்லை, அது இல்லை.
ம்.
இவங்க உதாரணத்துக்கு வேறு யார் யாரையோ வச்சுக்குவாங்க. இன்றைக்கி அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாமி இல்லை அப்படின்னா லைவாக இவனே பார்க்கணும், இவனே கேட்கணும், இவனே சொல்லணும், எனக்கு எல்லாமே காட்டுனாதான் நான் சாமி அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு மனுஷன் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு கஷ்டப்படுறவனை வந்து தூக்கி விட்டு கை கொடுக்குற பார்த்தியா, அப்போ உன்னை நான் சாமியாக தான் நினைப்பேன் அப்படி நினச்சிக்கின்றேன். நீ நகை நட்டெல்லாம் போட்டு வந்து கையில் வந்து வேலோட வந்துட்டு உனக்கு சொல்லுமா?
அன்பே சிவம்.
மனுஷன்தான் சார், மனுஷன்தான் உதவுவான்.
ம்.
நான் அன்றைக்கி வந்து ரோட்டில் பிளாட்பாரத்தில் படுத்துட்டு இருக்கிறப்போ ரோட்டு தண்ணி அடிச்சுட்டு போகிறப்போ மூஞ்சில சேரோட கிடந்தேன். அப்போ ஒரு பெயிண்ட் அடிக்கிறவன் எனக்கு 5 ரூபா கொடுத்தான் தெரியுமா? அவன் தான் சார் சாமி. அன்னைக்கு கொடுத்து என்னை வந்து நல்லா வரணும்னு நினச்சாலும் இந்த மெட்ராஸில் எத்தனை எத்தனை லட்சம் ஜனங்கள் இருக்காங்க, போராடுறாங்க, ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவனும் ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைக்கலான்னு தானே வந்தான். அவனுக்கு கிடைக்கிற 5 ரூபாயை அவன் வந்து 5 ரூபா செலவு பண்ணி கூட 10 ரூபாய் சேர்த்து வச்சா தான் அவன் இங்கே இருக்க முடியும். அந்த 5 ரூபாய் எனக்கு கொடுத்து போட்டு அவன் வேலை பார்த்தான்ல. அப்போ நான் அவன் யார் எனக்கு மாமா மச்சானா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் எனக்கு கிடைச்ச ஒரு சாமின்னு தான் நான் நினைப்பேன். அப்படி உதவணும் சார். அப்படி யாராச்சும் ஒருத்தர் உனக்கு ஹெல்ப் பண்ணுறான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறது இல்லைங்களா, அதுதான் சார் இது. அது சில பேர் கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று வரும் அப்பா அப்படின்னு. அந்த சந்தோஷத்தை போதையை எடுத்துகிட்டு சில பேர் எல்லாம் வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய இது சார். அது நிறைய பேர் இல்லை, அப்படியே வச்சுக்கிறாங்க. அதில் எப்படி சந்தோஷம் வரும்னு எனக்கு தெரியல. வச்சுக்கிட்டே இருந்தால் சந்தோஷம் வருமா? வராது. கொடுக்கணும், அப்போ தான் சந்தோஷம் வரும். அதை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சாமி மனுஷன்தான். மனுஷ ரூபத்தில் வந்து எந்த விஷயங்களுக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போகிறோமோ அதுதான் சாமி.
அந்த மனசு தான் கடவுள்ங்கிறீங்க.
மனசு தான் சார் கடவுள்.
ரிலீஸ் ஆக போகிற உங்களுடைய கழுமரம் படம் வந்து பெரிய வெற்றி பெறணும். நீங்கள் இன்னும் நிறைய நடிக்கணும், நிறைய படம் டைரக்ட் பண்ணணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். எங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசுனீங்க, அதற்காக ரொம்ப நன்றி சார்.
பூர்வமான நன்றிகள்.
நன்றி sir.
Super super, thanks.